சமரசம் மே 5. கொரிந்தியருக்கு எழுதின இரண்டாம் கடிதம் 6வது அதிகாரம் 14ஆம் வசனம். நீங்கள் விசுவாசம் இல்லாத மற்ற மக்களைப் போன்றவர்கள் அல்லர். எனவே நீங்களாகவே சென்று அவர்களோடு சேராதீர்கள். நல்லவையும் கெட்டவையும் சேரக்கூடாது. வெளிச்சமும் இருட்டும் சேர்ந்திருக்க முடியாது. நீங்கள் விசுவாசம் இல்லாத மற்ற மக்களைப் போன்றவர்கள் அல்லர். எனவே நீங்களாகவே சென்று அவர்களோடு சேராதீர்கள். நல்லவையும் கெட்டவையும் சேரக்கூடாது. வெளிச்சமும் இருட்டும் சேர்ந்திருக்க முடியாது. சோரா நகரம் பெலிஸ்தியர்களின் நாட்டிற்கு அருகில் இருந்ததால் சிம்சோன் அவர்களுடன் நட்புறவில் கலந்து கொள்ள வந்தார். இவ்வாறு அவரது இளமை பருவத்தில் நெருக்கங்கள் தோன்றின. அதன் செல்வாக்கு அவரது முழு வாழ்க்கையும் இருட்டிட்டது. பெலிஸ்திய நகரமான திம்னாத்தில் வசிக்கும் ஒரு இளம் பெண் சாம்சனின் பாசத்தில் ஈடுபட்டார். அவளை அவள் தனது மனைவியாக்க முடிவு செய்தார். அவரது நோக்கத்திலிருந்து அவரை தடுக்க முயன்ற கடவுள் பயமுள்ள பெற்றோருக்கு அவரது ஒரே பதில், அவள் எனக்கு மிகவும் பிரியமானவள். பெற்றோர் கடைசியில் அவளது விருப்பத்திற்கு இணங்கினர். திருமணம் நடந்தது. அவர் ஆண்மை அடையும் போது அவர் தனது தெய்வீக பணியை நிறைவேற்ற வேண்டிய நேரம். அவர் கடவுளுக்கு உண்மையாக இருக்க வேண்டிய நேரம். சாம்சன் இஸ்ரவேலின் எதிரிகளுடன் தன்னை இணைத்து கொண்டார். தான் தேர்ந்தெடுத்த பொருளுடன் ஒன்றுபட்டால் கடவுளை சிறப்பாக மகிமைப்படுத்த முடியுமா? அல்லது தனது வாழ்க்கையால் நிறைவேற்றப்பட்ட வேண்டியது நோக்கத்தை நிறைவேற்ற முடியாத நிலையில் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கிறாரா என்று அவர் கேட்கவில்லை. முதலில் அவரை கனப்படுத்த முயல்பவர்களுக்கு கடவுள் ஞானத்தை வாக்குறுதி அளித்துள்ளார். ஆனால் சுய இன்பத்தால் சார்ந்திருப்பவர்களுக்கு எந்த வாக்குறுதியும் இல்லை. கிறிஸ்துவம் திருமண உறவில் ஒரு கட்டுப்பாடு செல்வாக்கை கொண்டிருக்க வேண்டும். ஆனால் இந்த இணைவுக்கு வழிவகுக்கும் நோக்கங்கள் கிறிஸ்துவ கொள்கைகளுக்கு இணங்கவில்லை என்பது பெரும்பாலும் நிகழ்கிறது. சாத்தான் தனது குடிமக்களுடன் கூட்டணிகளுக்குள் நுழைய அவர்களை தூண்டுவதன் மூலம் கடவுளின் மக்கள் மீது தனது அதிகாரத்தை வலுப்படுத்த தொடர்ந்து முயல்கின்றான். இதை நிறைவேற்றுவதற்காக அவன் இதயத்தில் புனிதமற்றப்படாத உணர்ச்சிகளை தூண்ட முயற்சிக்கிறான்.
தனது திருமண விருந்தில் சிம்சோன் இஸ்ரவேலின் கடவுளை வெறுத்தவர்களுடன் பழக்கமான தொடர்புக்கு கொண்டு வரப்பட்டார். அத்தகைய உறவுகளில் தானாக முன்வந்து நுழைபவர் ஓரளவிற்கு தனது தோழர்களின் பழக்க வழக்கங்கள் மற்றும் பழக்க வழக்கங்களுக்கு இணங்குவது அவசியம் என்று உணருவார். இவ்வாறு செலவிடும் நேரம் வீணடிப்பதை விட மோசமானது. கொள்கையின் கோட்டைகளை உடைத்து ஆன்மாவின் கோட்டையை பலவீனப்படுத்தும் எண்ணங்கள் மகிழ்விக்கப்படுகின்றன, வார்த்தைகள் பேசப்படுகின்றன.